வணக்கம் நேயர்களே வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து மகேந்திரா ஃபை ஃபைவ் டிஐ சர்பான்ஜி டெக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்த விவசாயி விலை சொல்லி இருக்காருங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அது போல் அதுபெல்கான ஒரு இடத்துலத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த மகேந்திரா ஃபைவ் அண்ட் ஃபைவ் டிஐ சர்பான்ஜி டாக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த டிராக்டருனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு எஸ்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழிவு அதி சிறந்த மைலேஜு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்தையுமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த டிராக்டருனுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன்ஸ் இல்லை இங்கே கூடிய பிடிஓ பவர் கொண்டா வேண்டிங்க இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டா வேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஓ இது வரைக்கும் ஓட கிடையாதுங்க கலப்பை பணிகள் டெய்லர் பணிகளுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க சேற்றளவு பணிகளையும் இது வரைக்கும் ஈடுபட கிடையாதுங்க டிஸ்க்கினுடைய உள் சைடெல்லாம் ரெண்டு சைடுமே தெளிவாக தெரியுமாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க சேற்றளவு பணிகளில் ஈடுபடாதனால உள் டிஸ்க் பெயிண்ட் வெளி டிஸ்க் பெயிண்ட் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க ரெண்டு சைடுமே தெளிவாக தெரியுமாரி வியூ பண்ணியிருக்கேன் அவர் மீட்ரு வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்கங்க முகாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலாக இருந்தாலும் ஒரிஜினலான ரன்னிங் அவுட்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்திருக்கிறாங்க இந்த டாக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அணி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுண்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க மகேந்திரா ஃபை ஃபைவ் டிஐ சர்பாஞ்சி டாக்ட்ரு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்தான் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த வழியும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் விவசாயிகள் நெருள் சென்று பேசும் போது கட்டாயமா வீலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா ஃபைவ் ஃபைவ் டிஐ டெக்டர் வங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே விவசாயிகாலே மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்